வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய வங்கி ஆளுநருக்கு உரிமையில்லை, அனுர தரப்பு சாட்டை. சஜித்தை பகிரங்க விவாதத்திற்கு அழைத்தார் சுயாதீன வேட்பாளர். கனவு காணும் ஜேவிபி ஜனாதிபதி வேட்பாளர் பகிரங்க கிண்டல். தமிழர்களை கொன்றமை சரியானதா? இப்படி கூறுகின்றார் ஜனாதிபதி வேட்பாளர். தமிழ் பொது வேட்பாளர் தேசிய நல்லிணக்கத்திற்கு ஆபத்து, எச்சரிக்கும் மஹிந்த தரப்பு. ஜேவிபி தொடர்பில் சம்பிக்க பகிரங்க சாடல். எதிர்க்கட்சி ஆட்சியமைப்பு தொடர்பில் பொன்சேகா அறிவுரை. தொடர்வென விரிவான செய்திகள். தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள இவ்வேளையில் பொருளாதார சீர்திருத்தம் தொடர்பிலான அறிக்கையை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வெளியிடுவதற்கு உரிமையில்லை என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள இவ்வேளையில் இவ்வாறான அரசியல் அறிக்கையை வெளியிடுவதற்கு மத்திய வங்கி ஆளுநருக்கு உரிமையில்லை. இதுபோன்ற அறிக்கை தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கின்றேன். மறுபுறம் நாட்டை அபாயகரமான பொருளாதாரத்தில் சிக்க வைத்த ஆட்சியாளர்களிடம் நாட்டை ஒப்படைக்க கூடாது என மத்திய வங்கி ஆளுநர் கூறுகின்றார். நாட்டின் பொருளாதாரம் ஆபத்தான நிலையில் இருப்பதாக மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். அவ்வாறெனில் அந்த இரக்க கனவில் இருந்து நாட்டை விடுவிக்கக்கூடிய ஒரு குழுவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும். அதன்படி சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்து சுட்டிக்காட்டியபடி ஊழலை தடுத்து நாட்டின் வருமான செலவுகளை வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுத்தும் தேசிய மக்கள் சக்தியிடம் நாட்டை ஒப்படைப்பதே பொருளாதார அபாயத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற ஒரே வழி. ஏனென்றால் ஊழலை தடுக்க தற்போது சட்டங்கள் உள்ளன, ஆனால் அவை செயல்படுத்தப்படவில்லை. நாட்டின் பொருளாதார மந்தநிலைக்கு யார் காரணம் என்றும் நீதிமன்ற தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த அமைப்பு தொடர்ந்தும் செயற்படுமாயின் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடையக்கூடும் என மத்திய வங்கியின் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளதாக நான் கருதுகின்றேன் என தெரிவித்துள்ளார். சிறுதோட்ட உடைமையாளர் விவகாரம் தொடர்பில் தன்னுடன் பகிரங்க விவாதத்துக்கு வருமாறு ஐக்கிய தேசிய கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார் சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் எம் திலகராஜா. ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற வகையிலேயே சக ஜனாதிபதி வேட்பாளருக்கு இந்த சவாலை விடுக்கின்றேன் எனவும் மலையக அரசியல் அரங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான அவர் குறிப்பிட்டார். சிறுதோட்ட உடைமை என்ற எண்ணக்கருவை சஜித் பிரேமதாசவுக்கு சொல்லிக் கொடுத்ததே நான் தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலின் போது கொத்மலை பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என சஜித் உறுதியளித்தார்.
பின்னர் ஹட்டனில் நடைபெற்ற கூட்டத்தின் போது இது பற்றி அவரிடம் வினவினேன். நடைமுறை சிக்கல்களை சுட்டிக்காட்டினேன். இதன் பின்னர் தான் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வருமானம் பெறுவதற்கு வழிவகுக்கும் சிறுதோட்ட உடைமையாளர்களாக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பை அவர் விடுத்தார். அதற்குரிய வழிகாட்டலை நானே வழங்கியிருந்தேன். தற்போதும் அதே நிலையில்தான் சஜித் இருக்கின்றார். அடுத்த கட்டம் நோக்கி அவர் செல்லவில்லை. கடந்த தேர்தலில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் சிறு மாற்றங்களுடன் வந்துள்ளன. தென்பகுதி மக்கள் எவ்வாறு சிறுதோட்ட உடைமையாளர்களாக இருக்கின்றார்களோ அதுபோல எமது தொழிலாளர்களை மாற்ற வேண்டும். மாறாக முதலாளிகளாக்கப் போகின்றோம் என கூறி சிங்கள மக்கள் மத்தியில் தவறான பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. தனது தேர்தல் விஞ்ஞாபனம் ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் எனவும் இதன்போது திலகராஜா தெரிவித்துள்ளார். அனுரகுமார வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்தை கலைத்து காபந்து அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு அவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் ஆசனங்கள் இல்லை. அதனால் ஜேவிபி அரசாங்கம் அமைப்பது சாத்தியமில்லை. அதே நேரம் அவருக்கு எதிராக குற்றப்பிரேரணை ஒன்று கொண்டு வந்தால் அது தொடர்பான விசாரணை முடிவடையும் வரைக்கும் நாடாளுமன்றத்தை கலைக்கவும் முடியாது என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றால் அவர் எவ்வாறு தற்காலிக அரசாங்கம் அமைப்பது என்ற கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் யாராவது ஒரு வேட்பாளர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வெற்றி பெற்றால் அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதன் பின்னர் நாடாளுமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் அவருக்கு கிடைக்கின்றது. அவ்வாறு அவர் பாராளுமன்றத்தை கலைத்தால் தற்காலிக அமைச்சரவை ஒன்றை அவர் அமைக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அடுத்த வருடம் செப்டம்பர் முதலாம் திகதி வரை நாடாளுமன்றத்துக்கான காலம் இருப்பதால் அதுவரைக்கும் நாடாளுமன்றத்தை அவ்வாறே கொண்டு செல்லவும் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிக்கு முடியும். அதே நேரம் நாடாளுமன்றத்தில் இருக்கும் உறுப்பினர்களில் அதிகமானவர்களின் விருப்பத்துக்குரியவர் என ஜனாதிபதி நினைக்கும் ஒருவரை பிரதமராக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. ஏனெனில் அடுத்த நாடாளுமன்றம் அமையும் வரைக்கும் நாட்டில் அமைச்சரவை ஒன்று இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இராணுவத்தினருக்கு எதிராக சர்வதேச அரங்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ள செயற்பாடுகள் அனைத்தையும் நிராகரிக்கின்றோம். இராணுவத்தினர் மீது சுமத்தப்படும் பொய்யான குற்றச்சாட்டுக்களை முடிவுக்கு கொண்டுவர உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவை ஸ்தாபிக்க வேண்டும் என சர்வஜன சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். முப்பது வருடகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்திய இராணுவத்தினர் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார்கள்.
நாட்டுக்காக உயிர்த்தியாகம் செய்ததால் தான் அரசியல்வாதிகள் இன்று சுதந்திரமாக மேடை போட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்கின்றார்கள். இராணுவத்தினர் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் அரசியல் நோக்குடையது. முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் ஏதும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே இராணுவத்தினர் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை முடிவுக்கு கொண்டுவர வேண்டுமாயின் உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவை ஸ்தாபிக்க வேண்டும். இராணுவத்தினர் இன்று கௌரவமாக வாழவில்லை. பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். அரசியலமைப்பின் ஊடாக முப்படையினரது பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்போம் என்பதையும் அரசியல் நோக்கத்துக்காக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளையும் நிராகரிப்போம். இராணுவத்தினரின் உரிமைகளை பாதுகாக்க அனைத்து அரசியல் தரப்பினரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள இராணுவத்தினர் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் கௌரவம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அரசியல் தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது நல்லிணக்க முயற்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வடமாகாணத்திற்கான மத்திய குழு உறுப்பினர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் யோசனை குறித்து அவர் கடும் கரிசனை வெளியிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் திட்டம் நாடு தற்போது முன்னெடுத்திருக்கும் நல்லிணக்க முயற்சிகளுக்கு இடையூறை ஏற்படுத்தலாம் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளருக்கு வாக்களிக்கும் போது கொள்கைகள், தகுதிகள் குறித்தே கவனம் செலுத்த வேண்டும். இன அடிப்படையில் அதனை ஆராயக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். இனப்பிரிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் தமிழர்களின் நோக்கம் குறிக்கோள் பாதிக்கப்படும். தேசிய நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல்வாதிகள் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகளுக்கு தென்பகுதியை குற்றம் சாட்டக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் அரசியல்வாதிகளின் பொறுப்புணர்வற்ற செயற்பாடுகள் காரணமாக சாதாரண அப்பாவி தமிழ் மக்களே பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். அவர் தீவிரவாதத்தை தூண்டும் ஆபத்துகளுக்கு எதிராக எச்சரித்துள்ளதுடன் அனைவரையும் உள்ளடக்கிய அமைதியான அணுகுமுறைக்கு அழைப்பு விடுத்துள்ளார். பிரிவினைக்கு முன்னுரிமை வழங்கக்கூடாது. வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை தரத்தை வலுப்படுத்துதல், வடக்கிற்கு முதலீட்டை வரவழைத்தல், அந்த பகுதியை வர்த்தக நடவடிக்கைகளுக்கான தளமாக மாற்றுதல் போன்றவை குறித்தே கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஜேவிபியின் கொள்கைகளால் சாதாரண மாணவர்கள் அரச பல்கலைக்கழகங்களில் துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் போது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர்கள் தமது பிள்ளைகளை தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க விமர்சித்துள்ளார். ஜேவிபி அரச பல்கலைக்கழகங்களில் ரேக்கிங் பகுடிவதை கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது பெற்றோர்களிடையே பரவலான அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலைமை பல குடும்பங்களை தனியார் பல்கலைக்கழகங்களை நோக்கி திரும்பும் நிலைக்கு தள்ளப்பட்டது என்றும் ஜேவிபி தலைவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக தேர்ந்தெடுக்கும் ஒரு தெரிவு சாதாரண குடிமக்களின் பிள்ளைகள் பொது பல்கலைக்கழகங்களில் வன்முறை மற்றும் அமைதியின்மைக்கு உள்ளாகும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக அவர் வாதிட்டார்.
எதிர்க்கட்சிகள் பெரும்பாலும் ஆட்சிக்கு வருவது அவர்களின் சொந்த திறமையால் அல்ல, மாறாக ஆளும் அரசாங்கத்தின் மீது பொதுமக்களின் அதிருப்தியால் தான் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரம் அல்லது மூவாயிரம் ரூபாய் என்ற சிறு உதவியால் வறுமையில் இருந்து தப்பிக்க முடியாது. தற்போதைய பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்வதற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் இலங்கைக்கு நாளாந்தம் ஆறு லட்சம் முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரை கூடுதலாக தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் வறுமை அதிகரித்து வருகின்றது. தற்போது ஆட்சியில் இருக்கும் எவருக்கும் இந்த சிக்கலை தீர்ப்பதற்கான புத்திசாலித்தனமோ அர்ப்பணிப்போ அல்லது தொலைநோக்கு பார்வையோ கிடையாது. எனவே நாட்டின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.